Welcome friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக பிரம்மாண்டமாக ஒரு அட்டகாசமாக ஒரு அழகான சாரீஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியான ப்ரைஸ் தான். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றம்பது ரூபா, அறநூறுவா, எழுநூறுவா மதிக்க உள்ள இந்த சாரீஸ் வந்து உங்களுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறோம், த்ரீ ஃபிஃப்டி கொடுக்குறோம். ஓகேவா? த்ரீ ஃபிஃப்டிக்கு உண்டான சூப்பரான கலெக்ஷன்ஸு இப்போ பாருங்கள். செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. இதான் சேலை. இந்தா இருக்கு பாருங்க, சூப்பர் கலெக்ஷன் தாங்க, சூப்பர் டிசைன்ஸ். நிறைய மாடல்ஸ் இருக்குது, இது மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது. உங்களுக்கு அப்படியே ஒவ்வொன்றா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன் பாருங்கள். சரிங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து உங்களுக்கு சேலையோட முந்தானை. இங்கே பாருங்கள், இதுதான் உடம்பு, சேலையோட முந்தான உடம்பு சூப்பராக இருக்கும். இது உடல் பகுதி. இந்த முந்தானையில் அழகாக கொஞ்சம் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் உடல் பகுதி, இது முந்தானை. செம்மையாக இருக்குது. கலெக்ஷன்ஸு பிரமாதமாக வந்திருக்கும். கலெக்ஷன்ஸு பிரமாதமாக வந்திருக்கு. எடுத்து கட்ட தயாரான்றதான் ஒரு கொஸ்டின், வேறு ஒன்றுமே இல்லை. இதாங்க, ஏறுங்க, இது உடம்பு. இந்தாங்க, சூப்பராக இருக்கும். ஒரு அருமையான சாரீஸ்க்கா. ஏறுங்க, பார்டர் எல்லாமே தரமாக இருக்குது. ஒரு த்ரீ ஃபிஃப்டி கொடுக்குறோம். இது ஐநூற்றம்பது ரூபா, அறநூறுவா மதிப்புள்ள சாரீஸ். ஓகே, சூப்பராக கலெக்ஷன்ஸ் அப்புறமா வந்துருங்க. சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது? தரமாக இருக்கா? இதான் சேலை. Super collection, super designs. நிறைய மாடல்ஸ் இருக்குது. இது மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது. அது நீங்கள் பொறுமையாக நிதானமாகவே எடுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவசரம் கிடையாது. இந்தா இருக்கு பாருங்கள், இந்த சாரி பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல கலெக்ஷன் இருக்கா. இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது. முந்தான சூப்பராக இருக்கு. இங்கே இருங்க, அந்த குஞ்சம் வச்சு அழகா தரமாக இருக்குது.
Super collection. இங்கே இருங்க, அடடா அற்புதமான சாரீஸ்க்கா. த்ரீ ஃபிஃப்டிக்கு உண்டான சூப்பரான சாரீஸ். இங்கே இருங்க, அப்படி அள்ளுது. இங்கே பாருங்க, அப்படி அப்படி எப்படி அப்படி. இங்கே இருங்க, சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ், நிறைய மாடல்ஸ் இருக்குது, நிறைய மாடல்ஸ். இந்தாங்க ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த இருங்க, உடம்பு ஃபுல்லாக உங்களுக்கு சூப்பராக இருக்குது. கிளு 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 கிளுன்னு சூப்பர் கலெக்ஷன். நல்லா வந்து உங்களுக்கு பார்டர் கீடர் எதுவும் இல்லாமல் நீட்டாக சிம்பிளாக தரமாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் சேலை. இது ஒரு கலெக்ஷன். இந்தாங்க, இதை உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. பூ டிசைன்ஸு ஒரு அருமையாக இருக்குது சாரீஸ். இங்கே இருங்க, சூப்பர் கலெக்ஷன், செம்மையாக இருக்குது. நிதானமாக எடுங்க பார்த்து, ஒன்றும் அவசரம் கிடையாது. இது முந்தானை, முந்தானை, இது சாரீஸு. இங்கே இருங்க, எல்லாம் முந்தானை சூப்பராக இருக்கும். இங்கே இருங்க, எப்படி இருக்கும் பாருங்க. கலெக்ஷன்ஸு பிரமாமா இருக்குது. எடுத்து கட்ட தயாராக்கா அவங்க, அதான் கேள்வி. செம்மையாக இருக்குது, செம்ம கலெக்ஷனுக்கா, சூப்பர் மாடல். எப்படி இருக்கும் பாருங்க, சூப்பராக இருக்கும். அருமையான சாரீஸ். இங்கே இருக்கு, இது முந்தானை. ஓகே, இது உடம்பு.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. பாருங்க, செம்மையாக இருக்குது. பார்ட்ரு ஈடுரு முந்தானை எல்லாமே தரமாக இருக்குது. சூப்பர் கலெக்ஷனு, செம்மையாக இருக்குது பாருங்க. அள்ளுது, சூப்பராக இருக்குது. இல்லை அக்கா உங்களுக்காக அழகாக வந்துருச்சு. அதில் சரிங்க, சூப்பர் கலெக்ஷனு இதான் சூப்பராக இருக்கா? ஒரு அழகான காட்டன் சாரீஸ் பூராமே உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்பவே கம்மியான ரேட்டில் கொடுக்குறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சூப்பரான சாரீஸ், அழகான அற்புதமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு வீடியோஸ் நம்ம போட்டுகிட்டே இருப்போம். அதையும் நீங்கள் பாருங்கள். அதை நீங்கள் பார்த்து பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறையா வரும். டாப்ஸ்லேருந்து லெக்கின்ஸ்லேருந்து சால்லேருந்து உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸ், சின்ன பிள்ளைகளுக்கு உண்டான ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். அதே நீங்கள் பாருங்கள். சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்குமே நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டு அமைதியாக இருந்துடாதீங்க. ஹலோ அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபோன் எடுத்து பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஆன்லைனில் ரெஸ்பான்ஸ் ஃபுல்லாக கண்டிப்பாக கிடைக்கும். தொடர்ந்து ஏன்னா ஐயாயிரம் மெசேஜுக்கு மேலே வரனால எல்லா மெசேஜும் ஃபாலோ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. தொடர்ந்து ஆன்லைன் ஃபெசிலிட்டி நிறையா பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் போக போக அப்படியே வீடியோ பார்த்துட்டே வாங்க. ஆஃபர் ப்ரைஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் வரும். நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஆழமாக நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆஃபர் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும், ரேட் வந்து ஆஃபர் ரேட்டில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சேனலை நீங்கள் மெயின்டைன் பண்ணி பார்த்துங்க. Okay, thank you, bye.